வணக்கம். இன்னைக்கு நம்ம கிளினிக்கு மிஸ்டர் பிரளய சுப்பிரமணியன் சார் வந்திருக்காங்க. சார் பார்த்தோன்னா நம்மகிட்ட மூக்கு அடைப்பு இருக்கு, நேசல் பாலிப்னால மூக்கு கம்ப்ளீட்டா பிளாக் ஆயிக்குது, சைனஸ்லலாம் இந்த சைனஸ் கேவிட்டிலலாம் பெயின் இருக்கு, மூக்குலேருந்து தண்ணியா வருது, அடுக்கு தும்மலா வருது அப்படின்னு சொல்லி இந்த கம்ப்ளைண்ட்டுக்காக நம்மள்ட்ட ட்ரீட்மெண்ட் எடுத்தாங்க. ஜஸ்ட் ஒரு த்ரீ மந்த்ஸ்லேயே அவங்களோட கம்ப்ளைண்ட் எல்லாம் கம்ப்ளீட்டா சரியாகி இப்போ நார்மலா ஹெல்த்தியா இருக்காங்க. ஸோ அந்த ஹாப்பியான எக்ஸ்பீரியன்ஸை இப்போ நம்ம கூட ஷேர் பண்ணிக்கணும்னு விரும்புகிறாங்க. இப்போ நம்ம அவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நேசல் பாலிப் அப்படின்னு சொன்னா சர்ஜரி தான் தீர்வு அப்படின்னு நினைச்சு யாரும் பயப்பட தேவையில்லை. ஹோமியோபதியில வித்தவுட் சர்ஜரி எவ்வளோ எளிமையா சரி பண்ண முடியும் அப்படின்றதுக்கு தான் நம்ம இந்த மாதிரி சரியானவங்க அவங்களே முன் வந்து நானே வீடியோ பேசுறேன், ஆஹ் இந்த மாதிரி எனக்கு சர்ஜரின்னு சொல்லும்போது எனக்கு இது மாதிரி தான் பயமா இருந்தது. ஸோ சர்ஜரி இல்லாமல் சிம்பிளா ஒரு மூணு மாசத்து ஆறு மாசத்துலேயே இதை சரி பண்ண முடியுது. ஸோ இதை நாங்களே சொல்றோம் அப்படின்னு முன் வந்து சொல்றாங்க. ஸோ சாருக்கு ரொம்ப நன்றி. அவங்களோட எக்ஸ்பீரியன்ஸை இப்போ நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி.
வணக்கம், என்னுடைய பேர் பிரளய சுப்பிரமணி. நான் தேனி மாவட்டத்துலேருந்து வந்திருக்கேன். எனக்கு வந்து மூக்கடைப்பு, சளி, இருமல், தலைவலி இது எல்லாமே இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வந்து விசாரித்து அஸ்வினி கிளினிக் மேடம்கிட்ட வந்து நாங்கள் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தோம். எனக்கு கடந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி நான் வந்து ட்ரீட்மெண்ட் பார்த்தேன். எனக்கு ஒரு ரெண்டு மாதம் நான் டேப்லெட் சாப்பிட்டேன். எனக்கு பரிபூர்ணமாக குணமடைஞ்சிருச்சு எல்லாமே. நீங்களும் எல்லோரும் சாப்பிடுங்க. நன்றி, வணக்கம்.